அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். Anura Kumara Dissanayake வுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தின்படி இப்போது இலங்கையை டிஜிட்டல் மயப்படுத்துவதற்கான அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர்த்துகின்றார். இதிலே இப்போது GovPay மற்றும் இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை, இலத்திரனியல் அடையாள அட்டை என்பதை இப்போது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட இருக்கின்றது. எனவே இலங்கை மக்கள் மிக பெரும் மகிழ்ச்சியை எதிர்நோக்குகின்றார்கள். குறிப்பாக சர்வதேசத்தினுடைய பல பெரிய நாடுகள், அதாவது முதலாம் நிலை நாடுகளுக்கு ஒப்பாக இலங்கையிலும் தொழில்நுட்பத்தை வளர்க்க வேண்டும் என்று இப்போது நகர்த்தப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ஜனாதிபதி நிதியத்தினூடாக மருத்துவ தேவைகளுக்காக மக்கள் பணம் பெற்றக்கூடிய பெறக்கூடிய அளவிற்கு இப்போது இலங்கை அரசாங்கம் இப்போது, அதுவும் Anura Kumara Dissanayake அரசாங்கம் இந்த விடயத்தை இலகுவாக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அத்தோடு இந்த லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கு விடயம் தான் இப்போது அதிகமாக சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இந்த சட்டமா அதிபருடைய கருத்துக்கு கடும் எதிர்ப்புகள் இப்போது எழ ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், இந்த GovPay, அதாவது G E G O V P A Y என்று சொல்லப்படுகின்ற GovPay என்று சொல்லப்படுகின்ற இந்த புதியதொரு இந்த இலத்திரனியல் செயலி, அதாவது செயலி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த செயலியினூடாக இணையதளமும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதனூடாக இலங்கையை டிஜிட்டல் மயமாக்குதல், இலத்திரனியல் மயமாக்குதல், இணைய மயமாக்குதல் என்ற திட்டத்தை இப்போது Anura Kumara Dissanayake தீவிரமாக செய்து வருகின்றார். இந்த விடயத்தை அவர் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையாகவே குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக ஜனாதிபதியாக வருவதற்கு முன்னரே இந்த விடயத்தை மக்கள் மத்தியிலே ஊடக மக்கள் சந்திப்பின் போது இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். எனவே இப்போது அந்த விடயத்தை செயலாற்ற செயல்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார். அதற்கிணங்க இப்போது இ டிராபிக் என்ற ஒரு செயலி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. குறிப்பாக குற்றங்கள் இடம்பெற்றால், எங்களுடைய கண்களுக்கு முன்னே குற்றங்கள் இடம்பெற்றால் உடனடியாக அவற்றை காணொலியாக்கி அந்த இ டிராபிக் என்று சொல்லப்படுகின்ற அந்த செயலியிலே அல்லது இணையதளத்திலே பதிவேற்றுகின்ற போது உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருந்தது. எனவே அது அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டமும் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த திட்டத்திலும் குறிப்பாக இந்த இணைய வழி செயற்பாடுகள் என்பது தீவிர நடவடிக்கைகள் காட்டி வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் அதனுடைய ஒரு அடுத்த அங்கமாக, அதாவது இலங்கையை டிஜிட்டல் மயமாக்குகின்ற, டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை இலங்கைக்குள்ளே உட்புகுத்துகின்றனுடைய அடுத்த நடவடிக்கையாக இப்போது GovPay என்று சொல்லப்படுகின்ற ஒரு புதிய திட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. புதிய செயலி இணையதளம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. G O V P A Y என்று சொல்லப்படுகின்ற GovPay உருவாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதை பார்க்கின்ற போது இந்தியாவில் இருக்கின்ற ஜிபேக்கு ஜிபே போன்ற ஒரு திட்டமாக இருக்கின்றது. இதிலே Anura Kumara Dissanayake நேற்றைய தினம் இந்த விடயத்தை அறிமுகப்படுத்துகின்ற நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார். இந்த நிகழ்விலே அவர் குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த GovPay என்று சொல்லப்படுகின்ற இந்த செயலியிலே, இந்த செயலியினுடைய நோக்கம் என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த அரச நிறுவனங்களுக்கு மக்கள் பணம் செலுத்துகின்ற போது அவற்றை இலகுவாக்குகின்ற வகையிலே அரச வங்கிகளுக்காக இருக்கலாம் அல்லது அரச ஏனைய நிறுவனங்களுக்கு மக்கள் பண பரிமாற்றல்களை மேற்கொள்கின்ற போது அவற்றை இலகுவாக்குகின்ற வகையிலே இந்த விடயம் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் பனிரெண்டு தனியார் அரச வங்கிகளும் இதற்குள்ளே உட்புகுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இப்போது பதினாறு நிறுவனங்கள், பதினாறு அரச நிறுவனங்கள் மாத்திரம்தான் இந்த GovPay என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த வசதியின் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று, அதாவது மக்கள் பணத்தை கட்டுவதற்கோ அல்லது பணத்தை திருப்பி பெறுவதற்கோ பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்வதற்கு இந்த பதினாறு நிறுவனங்கள் தான் இப்போது உள்ளே வந்திருப்பதாகவும், எதிர்வருகின்ற நான்காம் மாதம் அளவிலே மேலும் பனிரெண்டு நிறுவனங்கள் உள்ளே வரப்போகின்றது என்றும், எனவே மொத்தமாக முப்பது நிறுவனங்கள் என்றும், இந்த வருட இறுதிக்குள்ளே ஒட்டுமொத்த அரச நிறுவனங்கள், அரச திணைக்களங்கள் அத்தனையும் இந்த GovPay என்று சொல்லப்படுகின்ற இந்த செயலியினூடாக மக்கள் தங்களுடைய சேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதிலே பல்கலைக்கழகங்களாக இருக்கலாம், அரச துறைகளாக இருக்கலாம், வங்கிகளாக இருக்கலாம், அத்தனை விடயங்களுக்கும் மக்கள் பணம் செலுத்தி சில விடயங்களை நாங்கள் செய்து கொள்வோம். எனவே அவற்றை வீட்டில் இருந்தபடியே பணத்தை கட்டி இணைய வசதியினூடாக நாங்கள் அவற்றை செய்து கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது எதிர்வருகின்ற காலத்திலே மின்சார சபையாக இருக்கலாம், நீர் கட்டணங்களாக இருக்கலாம், இவை அத்தனையுமே இந்த விடயத்தினூடாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் தான் இந்த GovPay என்ற ஒரு செயலி இணைய வசதி நேற்றைய தினம் உருவாக்க உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு விடயத்தை Anura Kumara Dissanayake குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இலத்திரனியல் அடையாள அட்டைகள், டிஜிட்டல் ஐடென்டி கார்டு, அந்த திட்டமும் மிக விரைவிலே அறிமுகப்படுத்தப்பட போகின்றது என்பதையும் சொல்லி சொல்லியிருக்கின்றார். இதுவும் இலங்கையிலே மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் என்றும், இலங்கையானது டிஜிட்டல் மயமாக்கல் என்ற வேலை திட்டத்துக்குள்ளே இப்போது கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும், இலங்கையிலே நகரத்தையும் கிராமத்தும் கிராமத்துக்கும் இடையிலே இடைவெளி மிகப்பெரிய அளவிலே காணப்படுகின்றது. கிராமத்தினுடைய பொருளாதாரம் என்பது இதனால் மிக பின்தங்கிய நிலையிலே காணப்படுகின்றது. ஆனால் இந்த டிஜிட்டல் மயமாக்கலின் ஊடாக, இப்படியான சில செயலிகளின் ஊடாகவும் இணைய வசதிகளின் ஊடாகவும் கிராமங்களையும் நகரத்தையும் ஒன்றாக இணைக்கின்ற செயல் திட்டத்தை நாங்கள் செய்து வருகின்றோம். எனவே இப்போது ஒரு பகுதியிலே மாத்திரம் மாத்திரம் இலங்கையினுடைய பொருளாதாரம் தங்கி இருக்காமல் இலங்கை முழுவதுமே பறந்து செல்வதற்காக இந்த டிஜிட்டல் தொழில்நுட்பம் என்பது உதவ போகின்றது என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு வெளிநாடுகளிலே வாழ்கின்றவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த Anura Kumara Dissanayake அறிவிப்பானது, குறிப்பாக வெளிநாடுகளிலே இருக்கின்றவர்கள் தங்களுக்கு தேவையான அவர்களுடைய அவர்களுடைய பிறப்பு சான்றிதழ்கள், இறப்பு சான்றிதழ்கள், திருமண சான்றிதழ்கள் என்று இவற்றை அரச சார்ந்த விடயங்களை பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் எந்த நாட்டிலே இருக்கின்றார்களோ அந்த நாட்டிலே இலங்கையினுடைய தூதரகம் இருந்தால் அங்கே சென்று இந்த டிஜிட்டல் தொழில்நுட்பத்தினூடாக, இணைய வசதிகளினூடாக அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே தென்கொரியாவிலே இருந்து ஒருவர் அப்படியான தன்னுடைய சேவையை இலங்கையிலே நிறைவேற்றி இருக்கின்றார், இலங்கையிலே அங்கிருந்து கொண்டே தன்னுடைய சேவைகளை நிறைவேற்றி இருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. எனவே புலம்பெயர்ந்து பல நாடுகளிலே வாழ்கின்ற தமிழர்களுக்கு இது ஒரு சிறப்பான விடயமாக இருக்கும். உங்களுடைய பிறப்பு சான்றிதழ்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய உறவினர்களுடைய இறப்பு சான்றிதழ்களாக இருக்கலாம், திருமண பதிவாக இருக்கலாம், எவையானாலும் இந்த டிஜிட்டல் தொழில்நுட்பத்தினூடாக உங்களுடைய அங்கிருக்கின்ற, அதாவது நீங்கள் எந்த நாட்டில் இருக்கின்றீர்களோ அந்த நாட்டிலே இருக்கின்ற இலங்கை தூதரகத்தினூடாக பெற்றுக்கொள்ள முடியும், அங்கிருந்து கொண்டே பெற்றுக்கொள்ள முடியும் என்ற விடயம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார் Anura Kumara Dissanayake. இந்த டிஜிட்டல் தொழில்நுட்பத்தினூடாக, இணைய வசதிகளினூடாக இந்த ஜனாதிபதி நிதியம் என்று ஒன்று இருக்கின்றது. எனவே எல்லோ எங்கள் எல்லோருக்குமே இந்த ஜனாதிபதி நிதியம் என்றால் என்ன என்று தெரியாது. மாறாக ஜனாதிபதி நிதியம் என்பது தங்களுடைய மருத்துவ தேவைகளுக்காக அல்லது இதர தேவைகளுக்காக பணம் தேவைப்படுகின்ற போது ஜனாதிபதி நிதியத்தினுடைய உதவியை நாடி அதனூடாக பணம் பெற்றுக்கொள்ள முடியும் ஒவ்வொரு சாமானிய மக்களும். ஆனால் இந்த சேவையானது கொழும்பிலே தான், கொழும்பை மையமாக கொண்டிருப்பதனால் எங்களுக்கு இந்த ஜனாதிபதி நிதியத்தினூடாக என்ன செய்ய வேண்டும் என்று கூட தெரியாது. இங்கிருந்து செல்கின்ற செலவே அதிகமாக இருக்கும் என்பதனால் நாங்கள் அதை நாடுவதில்லை. அப்படி இருக்கின்ற போதுதான் அனுரகுமார திசாநாயக் அதற்கும் ஒரு தீர்வை கண்டு இப்போது முன்மொழிந்திருக்கின்றார். நேற்றைய தினம் இதிலே அவர் குறிப்பிட்ட விடயமானது, ஜனாதிபதி நிதியமானது கொழும்பிலே மாத்திரம்தான் இருந்தது, இனி அப்படியல்ல, மாறாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கின்ற பிரதேச செயலகங்களினூடாகவும் இணையம் மூலம் இந்த ஜனாதிபதி நிதியத்தினுடைய விண்ணப்பங்களை கோர முடியும், அதனூடாக உங்களுடைய சேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்று மிக மிக ஒரு இலகுவான விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இதில் குறிப்பாக மருத்துவ வசதிகளுக்காக பணம் பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஜனாதிபதி நிதியத்தை நாட முடியும் என்ற விடயமும் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இதை பயன்படுத்தக்கூடியவர்கள் பயன்படுத்திக் கொண்டால் சிறப்பாக இருக்கும். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்தியாவும் குறிப்பிட்டிருக்கின்றது. இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜாவரும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த GovPay என்ற திட்டத்திற்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிப்பது மாத்திரமல்லாமல் இந்தியாவிலே இருக்கின்ற தொழில்நுட்பத்தையும் இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து இலங்கையும் பயன்பெறக்கூடிய வகையிலே நாங்கள் செய்வோம் என்றும், இதற்காக ஜூபே போன்ற யூஐபி என்று சொல்லப்படுகின்ற அந்த திட்டத்தையும் இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்போவதாக சொல்லி இருக்கின்றார்கள். எனவே இப்போது இலங்கையையும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தினூடாக முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு இப்போது தீவிரமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதிலே ஒரு அங்கமாக இந்த இ காமர்ஸ் பிசினஸ் என்று ஒன்று இருக்கின்றது. அதையும் இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து விட்டார்களாக இருந்தால் உண்மையிலே சிறப்பாக இருக்கும். நாங்கள் எந்த கிராமமாக இருக்கலாம், எந்த நகரமாக இருக்கலாம், எந்த மூலை முடுக்காக இருக்கலாம், இந்த இ காமர்ஸ் பிசினஸ், இந்த இ காமர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த இணைய வசதிகளினூடாக செய்து கொள்ளப்படுகின்ற வியாபார திட்டத்தை அறிமுகப்படுத்தினால் நிச்சயமாக இலங்கைக்குள்ளே விற்பனையாளர்கள் பெறுநர்கள் என்ற இரண்டு பேருக்கும் இடையிலே தொடர்பாடலை ஏற்படுத்தி விடுகின்ற போது இணையத்தினூடாக நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய வெற்றியளிக்கும். இலங்கையினுடைய பொருளாதாரத்தை முன்கொண்டு செல்லும் உற்பத்திகளும், அதாவது உள்ளூர் உற்பத்திகளாக இருக்கலாம், ஏனைய உற்பத்திகளும் மிக தீவிரமாக வளர்வதற்கு இது ஒரு காரணமாக அமையும். எனவே இதையும் செய்தார்களாக இருந்தால் உண்மையிலே சிறப்பாக இருக்கும். அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த சட்டமா அதிபருடைய கருத்துக்கு இப்போது கடுமையான கண்டனங்கள் கிளர்ந்தல் ஆரம்பித்திருக்கின்றது. இப்போது என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கு சார்ந்து மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இருந்தார்கள். எனவே அவர்களை விடுவிப்பதற்கு விடுவிக்கலாம் என்ற அடிப்படையில் சட்டமா அதிபர் இப்போது பரிந்துரை வழங்கியிருப்பதாக ஒரு செய்தி வெளியாகியது முதற்கொண்டே தென்னிலங்கையிலே குறிப்பாக கொழும்பிலே ஊடகவியலாளர்கள் ஒன்று ஒன்று சேர்ந்து கடுமையான போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். லசந்த விக்ரமதுங்க அவர்களுடைய சகோதரர் உட்பட ஏனைய நலன் விரும்பி அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இப்போது சமூக சேவை அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து போராட்டங்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே உடனடியாக இந்த சட்டமா அதிபர் தன்னுடைய கருத்தை மீளப்பெற வேண்டும் அல்லது அவர் பதவி விலக வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்ற போதுதான் சட்டமா அதிபரை திடீரென ஜனாதிபதி சந்தித்திருப்பதாகவும் இன்னும் சந்தித்த விடயம் சார்ந்து தகவல்கள் வெளிவர வெளிவராவிட்டாலும், என்ன பேசப்பட்டது என்ற தகவல்கள் வெளிவராவிட்டாலும் அந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. காரணம், இப்போது மக்கள் எதிர்ப்பு இப்போது தீவிரமடைய ஆரம்பித்திருக்கின்றது. போராட்டங்களை மேற்கொள்கின்ற மக்கள் சொல்கின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது, மக்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆணை வழங்கியதே இப்படியான அரச இயந்திரங்களால் இடம்பெற்ற அடக்குமுறைகளும் கொலைகளும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும், கடந்த கால அரசுகளால் இடம்பெற்ற அடக்குமுறைகளும் கொலைகளும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும், தீர்வு காணப்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எண்ணமாக இருந்தது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் இப்போது இந்த அரசாங்கம் அதை செய்யாவிட்டால் நிச்சயமாக இவர்களும் புறக்கணிக்கப்படுவார்கள் என்பதுதான் போராட்டக்காரர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. குறிப்பாக உடனடியாக சட்டமா அதிபர் அந்த கருத்தை மீளப்பெற வேண்டும் அல்லது அவர் பதவி விலக வேண்டும் என்ற கருத்து இப்போது நிலவி வருகின்றது. குறிப்பாக இப்போது இந்த லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கு சார்ந்து பல விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளரினால், அது மாத்திரமல்லாமல் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு, குற்ற புலனாய்வு பிரிவினரால் கடுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற ஒரு சூழலே தான் குறிப்பாக இந்த வழக்கு, அதாவது லசந்த விக்ரமதுங்க, எக்னலிகொட, தராகி சிவராம், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் வழக்கு, பரடைஸ், அதே போன்று பனாமா போன்ற ஆவணங்கள் சார்ந்த விடயங்கள் எல்லாம் இப்போது தீவிரமாக விசாரிக்கப்பட்டு அவை சார்ந்த ஆவணங்கள் அல்லது அவை சார்ந்த விடயங்கள் வெளியே வரப்போகின்றது என்று இருக்கின்ற போது சட்டமா அதிபருடைய கருத்து இப்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இப்போது அதற்காக இப்போது மக்கள் எதிர்வினை ஆற்ற ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்போது பல பகுதிகளிலும் போராட்டங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. பல இப்போது கூட சட்டத்தரணிகள் சங்கம் கூட இந்த விடயத்திற்கு கடுமையான அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றார்கள். சட்டமா அதிபரால் தன்னிச்சையாக இப்படி செயற்பட முடியாது, மாறாக அவர் வெறும் தனி நபர் அல்ல, அது ஒரு அமைப்பு என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். எனவே இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் மக்களுடைய பெருத்த ஒரு குரலாக இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த லசந்த விக்ரமதுங்க கொலை செய்யப்பட்டதற்கான முக்கியமான நோக்கங்களில் ஒன்றே அந்த காலப்பகுதியில் குறிப்பாக இரண்டாயிரத்தி ஆறு மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்தது முதற்கொண்டு அது இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் மௌனிக்கப்படுகின்ற வரையிலான அதற்கு இடைப்பட்ட காலப்பகுதிகளுக்குள்ளே கொழும்பிலே தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற அநீதிகளையும், கொழும்பிலே தமிழர்கள் கடத்தப்படுதல், தமிழர்கள் காணாமலாக்கப்படுதல், வெள்ளைவான் விவகாரம், இவை அத்தனையும் அவர் அங்கே அந்த தன்னுடைய சண்டே டைம்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பத்திரிகையாக இருக்கலாம், ஊடக தன்னுடைய ஊடக நடவடிக்கைகளினூடாக அவற்றை செய்து வந்தார், வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருந்தார். இவற்றை எதிர்த்துத்தான் அவர் அங்கே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே இப்போது சட்டமாதிபருக்கு எதிராக இப்போது மக்கள் கிளர்ந்தெழ ஆரம்பித்திருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.